அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு அடுத்ததாக மறைவிடத்தை மறைப்பது அப்படிங்கிற இதில் ஒரு பெண் எதை மறைக்கணும்? பெண்ணை இரண்டாக பிரிப்பாங்க. சுதந்திரமான பெண் அல்லது அடிமைப்பட்ட பெண், அடிமையான பெண். சுதந்திரமான பெண்ணை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. இன்னும் அந்த காலத்தில் அதுதான் இருக்கிறாங்க. அப்போ சுதந்திரமான பெண்ணுக்கு எதை மறைக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்தை நாலாக பிரிக்கிறாங்க. எதெல்லாம் ஒரு பெண்ணு மறைக்கணும், எதை மறைக்க தேவையில்லை, நாலாக பிரிக்கிறாங்க. ஒன்று, தொழுகையில் எதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, மகரமான அந்த தாய், உதாரணமாக தந்தை, அண்ணன், தம்பி, இவங்களுக்கு முன்னாடி நம்ம பெண்களுடைய உறுப்புகளில் எது மறைக்கப்பட்டிருக்கணும் ரெண்டு. மூணாவது, அஜ்னபியான ஆண்களுக்கு முன்னாடி எந்த உறுப்பை மறைச்சிருக்கணும். நான்காவது, காஃபிரத்தான பெண்களுக்கு முன்னாடி என்னது ஒரு சில உறுப்புகளை மறைக்கணும். நாலாக பிரிக்கிறாங்க. ஒன்றாவது, தொழுகையில் எதை மறைக்கணும் அப்படின்னா மா அதல் வஜிக ஒல் கஃபைனி, முகம், கையினுடைய இரண்டு கஃப்பு, கை இருக்குல்ல, கையினுடைய இரண்டு கஃப்பு, கை தட்டுறோம்ல அந்த பகுதி ஃபுல்லாக கிடையாது. அப்போ முகம், இரண்டு கைப்பகுதி, கை தட்டக்கூடிய அந்த பகுதி, இதை தவிர மற்ற எல்லாத்தையும் ஒரு பெண்ணு தொழுகையில் மறைச்சிருக்கணும். கால் தெரிஞ்சாலும் கூட தொழுகக்கூடாது. பெண்ணுக்கு காலும் கூட அவுரத்து, மறைக்கப்பட வேண்டிய உறுப்பு தொழுகையில். முகம், கஃப்பு இந்த ரெண்டும் தெரிஞ்சால் பரவாயில்ல, மற்ற எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கணும். ஒன்றாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், ஒரு அஜ்னபியான ஆணுக்கு முன்னாடி ஒரு பெண் எதெல்லாம் மறைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஃபஜமீஉல் பதனி, உடம்பு ஃபுல்லாக மறைச்சிருக்கணும். ஒரு கண்களும் கூட, நகத்தையும் கூட, முடியையும் கூட ஒரு அஜ்னபி பார்ப்பதற்கு அனுமதி கிடையாது. ஒரு பெண் அனுமதிக்க கூடாது. ஆக அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி தன்னுடைய உடம்பு முழுக்க மறைக்கிறது கடமை. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், மஹரமான ஆண்களுக்கு மத்தியில் எதை மறைக்கணும்? உதாரணமாக அண்ணன், தம்பி, பார்ப்பதற்கு அனுமதிக்கப்பட்ட ஆண்கள் இருக்காங்கல்ல, அந்த மஹரமான ஆண்களுக்கு முன்னாடி எதெல்லாம் மறைக்கணும் அப்படின்னா மாபைன சுர்ரத்தி வர் ருக்குபா, தொப்புளுக்கும் முட்டுக்காலுக்கும் மத்தியில் உள்ள எல்லாவற்றையும் மறைப்பது. தொப்புலேருந்து மறைச்சா போதுமானது. அப்போ அந்த குழந்தைக்கு பால் கொடுத்துட்ருப்பாங்க, தம்பி பக்கத்தில் தான் இருப்பார் அல்லது வாப்பா பக்கத்தில் தான் இருப்பார், இது பிரச்சனை இல்லை. ஆக தொப்புளிலிருந்து முட்டுக்காலுக்கு மத்தியில் உள்ளது, முட்டுக்காலுக்கு கீழ் உள்ள பகுதியை வாப்பா அவங்க பார்த்தா கூட அந்தளவுக்கு பிரச்சனை இல்லை. இதை மறைக்கிறது கடமை, அவ்வளோதான். மேல் மிச்சமாக நம்ம மறைச்சிக்கலாம். நான்காவது, இந்தல் காஃபிராத், ஒரு காஃபிரத்தான பெண்களுக்கு மத்தியில் ஒரு பெண் எதெல்லாம் மறைக்கணும், எதெல்லாம் மறைக்க தேவையில்லை. மாலா எபுது மினல் மிகுநத்தி, வேலை செய்யக்கூடிய நேரத்தில் எதுவெல்லாம் வெளிப்படாதோ அப்படிப்பட்ட எல்லாவற்றையும் மறைக்கணும். ஒரு பெண்ணு வேலை செய்யும் போது எதெல்லாம் தெரியாது, எதெல்லாம் தெரியும், கழுத்து பகுதி தெரியும், அதே மாதிரி கையில் கொஞ்சம் கஃப்பை தவிர மேல் பகுதியும் தெரிய தான் செய்யும், காலினுடைய அந்த கீழ்ப்பகுதி தெரிய தான் செய்யும். இப்படிலாம் இருக்குல்ல. இதெல்லாம் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய நேரத்தில் எதெல்லாம் தெரியாதோ அந்த உறுப்பை என்ன செய்யக்கூடாது, காட்டக்கூடாது. கழுத்து தெரிஞ்சால் பரவாயில்லை, முகம் தெரிஞ்சால் பரவாயில்லை, கை தெரிஞ்சால் பரவாயில்லை, மற்ற எதுவும் அதையும் தாண்டி அதிகப்படியான உறுப்புகள் எதுவும் தெரியாமல் இருக்கணும் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அஞ்சாவதாக கணவனுக்குள்ள சட்டம். கணவனை பொறுத்த வரைக்கும் மனைவியினுடைய எல்லாவற்றையும் என்னது மனைவியினுடைய எல்லா விஷயங்களும் கணவனுக்கு அது அனுமதிக்கப்பட்டது. அது அஞ்சாவது சட்டம். ஆக மொத்தத்தில் இதை நாலு சட்டமாக பிரிக்கிறாங்க. தொழுகையில் எப்படி இருக்கணும், அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி பார்ப்பதற்கு அனுமதிக்கப்படாத அந்த ஆண்களுக்கு மத்தியில் எப்படி இருக்கணும், பார்ப்பதற்கு அனுமதிக்கப்பட்ட தந்தை அண்ணன் தம்பி இவங்களுக்கு மத்தியில் எப்படி இருக்கணும், நான்காவது காஃபிரான பெண்களுக்கு மத்தியில் ஒரு பெண் எதை வெளிப்படுத்தணும்னு நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இதை அமல் செய்வதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக.